This video sponsored by eduquest online course. Digital marketing பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி கற்றுக்கலாம். இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to VVM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பொரிக்கடலை உருண்டை. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே பொரிக்கடலை இருக்கும். அதை வந்து வித்தியாசமாக ஒரு ஸ்வீட்டாக நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது சத்தும் கிடைக்குது, குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா VVM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த பொரிக்கடலை உருண்டை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ பொரிக்கடலை எடுத்திருக்கேன். அது இந்த டிவன் பாக்ஸுக்கு 4 டிவன் பாக்ஸ் வந்துச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூட 4 ஏலக்காய் சேர்த்து அரைக்கணும். ஒவ்வொரு டிவன் பாக்ஸ் அரைக்கும் போது 4 ஏலக்காய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போடும்போது மட்டும் 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சா போதும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. 1/2 கிலோ பொரிக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1/4 கிலோ சீனி கரெக்டாக இருக்கும். சர்க்கரை வந்து 1/4 கிலோ சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கப்பு மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு 1/2 கப்பு சீனி கரெக்டாக இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ பொரிக்கடலைக்கு 1/4 கிலோ சீனி எடுத்திருக்கேன். இந்த டிவன் பாக்ஸுக்கு 4 டிவன் பாக்ஸ் வந்துச்சு. 2 டிவன் பாக்ஸு சீனி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சுகர் வந்து அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். இதையும் நல்லா நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் அரைச்சி எடுத்து நம்ம இதில் சேர்த்து கொட்டி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். சுகரும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
ஒன் டைம் மட்டும் ஏலக்காய் சேர்த்த போதும், இல்லைன்னா ஏலக்காய் வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து, இது கொஞ்சம் முந்திரி பருப்பு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒன்றும் பாதியமாக உடச்சி போட்டு லைட்டாக பொன்னிறம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுக்க வேண்டாம், லைட்டாக வறுபட்டாலே போதும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்க போகிறோம். எனக்கு இன்றைக்கி 200 ml நெய் தேவைப்பட்டுச்சு இதை செய்கிறதுக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம நெய்யில் தான் செய்ய போகிறோம். 200 ml நெய் தேவைப்பட்டுச்சு. நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா உருகி வந்துருச்சு. இதில் நம்ம மாவை சேர்த்து கலந்துக்க போகிறோம். அடுப்பு தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு போட்டதுமே அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் உடனே நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், மாவு ஒரு மாதிரி கருகுன வாசனை வரும். அதனால் தீயை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு மாவை கலந்த உடனே கலந்துக்கணும். மாவை நம்ம எப்போ நம்ம நெய்யோட மிக்ஸ் பண்ணுறோமோ உடனே நல்லா அடியிலேருந்து நம்ம எடுத்து கலந்து விட்டுக்கணும். நம்ம இப்படி கலந்து விட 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 அந்த நெய் இது எல்லாம் சேர்ந்து மாவு வந்து நம்ம உருண்டை பிடிக்கிற லெவலுக்கு வரும். அது வரைக்கும் வளர்ந்துக்கலாம். இப்போ நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்புலேருந்து இப்போ நம்ம இறக்கிட்டோம். ரொம்ப நேரம் ஹீட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுப்புலேருந்து நம்ம இப்போ இறக்கிட்டோம் பாருங்கள். அந்த நெய் எல்லா மாவு எல்லாமே சேர்ந்து நல்லாவே மிக்ஸ் ஆகி தான் வந்திருக்கு. சூடு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சூடு பொறுக்க வரும்போது நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சோம்னா உருண்டை வராது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதே மாதிரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஒரு நல்ல டப்பாவில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். கூடிய மட்டுக்கும் எதுலேயுமே தண்ணி சேர்க்காம பார்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம கலக்கிற பாத்திரமாக இருந்தாலும் சரி, அரைக்கிற மிக்சி ஜாராக இருந்தாலும் சரி, தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையுமே நம்ம நல்லா பிடிச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்க, எல்லா மாவையும் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. சுவையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பொரிகடலை வந்து அதிகமாக யாரும் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பால்கோவா சுவையை விட அதிகமாக இருக்கும்.
நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.